என் உயிரோடு மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, தமிழ்நாட்டுக்கு மோடி வந்தா இடி பின்னாடியே வரும். தமிழ்நாட்டுக்கு மோடி வந்தா இடி பின்னாடியே வரும். 23ஆம் தேதி சென்னைக்கு மோடி வந்து போனார் இல்லையா? 24ஆம் தேதி நேற்று இடி வந்துட்டு தமிழ்நாட்டில் இருக்கிற இந்த ஊழல் சாம்ராஜ்யத்தை நொறுக்குவதற்கான 24ஆம் தேதி நேற்று இடியினுடைய உயர்மட்ட அதிகாரிகள் எல்லாம் ஒரு கூட்டம் போட்டு எத்தனை பேர் மீது இடி வழக்கு நிலுவையில் உள்ளது, புதிதாக அவர்கள் மீது வந்திருக்கின்ற வழக்குகள் என்ன, எல்லாத்தையும் எடுத்து கவுண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. 28ஆம் தேதி வரைக்கும் KN Nehru மேல வழக்கு பதிவு செய்வதற்கு நீதிமன்றத்தில் கால அவகாசம் கேட்டிருக்கிறார் தமிழக டிஜிபி. நல்லா இருக்குல்ல இதுவும்? ஒரு முறைக்கு 3 முறை நேரு மேல எஃப்ஐஆர் போட சொல்லி இடி வந்துட்டு நினைவூட்டல் கடிதத்தையே 2 முறை கொடுத்துட்டாங்க, ஒரு முறை ஆவணங்கள் அனுப்புனாங்க. ஆனா இது வரைக்கும் தமிழக காவல்துறை டிஜிபி எஃப்ஐஆர் போட முன் வரல KN Nehru மேல. KN Nehru மேல என்ன சொம்பு திருடிட்ட வழக்கா, இல்ல 200 ரூபாய் ஊபிஎஸ் கொடுக்கறதுக்கு 200 ரூபாய் KN Nehru கிட்ட கொடுத்து அதை வந்துட்டு அவரே பாக்கெட்ல போட்டுக்கினார் அப்படின்னு சொல்லி வழக்கா? KN Nehru மேல நகராட்சியில 2538 பணியிடங்கள் நியமனம் செய்ததற்கு நகராட்சியில 2538 நபர்களை நியமனம் செய்ததற்கு ஒரு நபருக்கு 25 லட்சத்துல தொடங்கி 35 லட்சம் வரைக்கும் லஞ்சம் மட்டுமே வாங்கியதாக குற்றச்சாட்டு. அந்த லஞ்சம் மட்டுமே 888 கோடி ரூபாய் KN Nehru வாங்கியிருக்கிறார் அப்படிங்கிறது இடி வைக்கின்ற குற்றச்சாட்டு. இந்த குற்றச்சாட்டை அவங்க பொத்தம் பொதுவா வைக்கல, ஆதாரத்தோடு கொடுக்குறாங்க. அதற்கான ஆதாரம் வந்துட்டு அவங்க கிட்ட டிஜிட்டல் ஆவணமாக இருக்கிறது. இடி கிட்ட டிஜிட்டல் ஆவணமாக இருக்கிறது. இந்த பணம் வந்துட்டு எல்லாமே ஆன்லைன்ல டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு. கையில ரொக்கமாக கொடுத்தாங்க, யாரு பார்த்தது அப்படின்ற கேள்வி வரும். கையில ரொக்கமாக கொடுக்கல, யாரு பார்த்ததுன்ற கேள்வி கேட்க முடியாது. டிஜிட்டல் ஆவணம் எல்லாமே டிரான்சாக்ஷன் செஞ்சிருக்காங்க ஆன்லைன்ல. அந்த ஆன்லைன்ல டிரான்சாக்ஷன் செஞ்சதுக்கான அத்தனை ஆவணங்களும் இடி கிட்ட இருக்கு. அவங்க ஆவணத்தை கொடுக்க தயாரா இருக்காங்க. அந்த ஆவணத்தின் அடிப்படையில் நீங்க வழக்க தொடுங்க, இது எப்படி வந்ததுன்ற விசாரணையை நாங்க பண்றோம் அப்படின்னு இடி கேட்குது. ஆனா தமிழக டிஜிபியோ தலைமைச் செயலாளரோ அதற்கு எஃப்ஐஆர் போடுவதற்கு இவங்க இடமே கொடுக்கல. திருடர்களை எந்த அளவுக்கு ஒரு காவல்துறை காப்பாத்துதுங்கிறத நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். தமிழக காவல்துறை டிஜிபி என்பவர் தமிழக அரசை காப்பாற்றுவதற்கல்ல, தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கையும் தமிழ்நாட்டில் நடக்கின்ற அநீதிகளையும் ஊழலையும் தமிழ்நாட்டில் நடக்கின்ற சட்டம் ஒழுங்கையும் தமிழ்நாட்டில் மக்களுக்கு எதிராக நடக்கின்ற இது போன்ற குற்றச்சாட்டுகளையும் தடுப்பதற்கு தான் வந்து தமிழக காவல்துறை இருக்கிறதே தவிர இவர் தமிழக காவல்துறையின் வேலை வந்துட்டு ஆட்சியாளர்களை காப்பாற்றுவதல்ல, ஆட்சியாளர்கள் தவறு செய்தாலும் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து அவர்களுக்கான தண்டனையை கொடுப்பதற்கு நீதிமன்றத்திற்கு கொண்டு போக வேண்டிய கடமை இந்த காவல்துறைக்கு இருக்கு. ஆனா இந்த காவல்துறை அதையெல்லாம் செய்ய தயாரா இல்லை. இப்போ நேற்று மோடி தமிழகம் வந்து திரும்பியவுடன் தமிழகத்திற்கு இடி 28ஆம் தேதிக்கு உள்ள வந்து நுழைய போகுதுன்ற அந்த தகவல் நான் உங்களுக்கு கொடுக்கறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா இந்த வழக்கு தான், இந்த பேச்சு தான். நேற்று சென்னையில மோடி அமர்ந்திருந்த அதே மேடையில திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஊழல் குற்றச்சாட்டை பட்டியலிட்டு சொன்னார். நீங்களே கேளுங்க ஒரு முறை அதை.
அதிலும் இந்தியாவிலே முதலில் மறுபெயர் திமுக. அடுக்கிக் கொண்டே போகலாம். மணல் கொள்ளையால் நடந்த ஊழல் எவ்வளோ? 4750 கோடி ரூபாய். நகராட்சி துறையிலே பொறியாளர்கள் நியமனம் ஊழல் 888 கோடி ரூபாய். அதே துறையிலே ஒப்பந்த ஊழல் எவ்வளோ? 2000 கோடி ரூபாய் ஊழல். அதே துறையிலே பணியிட மாற்றம் ஊழல், டிரான்ஸ்பருக்கு ஒரு துறையில ஒரு மாதத்துல 366 கோடி ரூபாய். டாஸ்மார்க் விற்பனை ஊழல், வரி ஏய்ப்பு ஊழல் 1,82,000 கோடி ரூபாய். டாஸ்மார்க் மது பாட்டில், அந்த மது பாட்டில் 10 ரூபாய் பாட்டில் யாரு? செந்தில் பாலாஜி தான். அதுல எவ்வளவு ஊழல்? 5000 கோடி. கனிம வள ஊழல் எவ்வளவு? 2500 கோடி. நெல் கொள்முதல் ஊழல் எவ்வளவு? 1270 கோடி. இப்படி ஒவ்வொரு துறையிலும் நான் சொல்றதுல மேலோட்டமா நான் சொல்லிட்டு இருக்கிறேன். உள்ள கீறனா போதும். 6 லட்சம் கோடி ரூபாய் இந்த 5 ஆண்டு காலத்தில் ஊழல் செய்த திமுக ஆட்சியை துரத்தி அடியுங்கள் தமிழக மக்களே. இவர்கள் வேண்டாம், நமக்கு வேண்டாம்.
ஏன்னா நான் வந்துட்டு இந்த விஷயத்தை பல முறை உங்களுக்கு காணொலிகளில் சொல்லிட்டேன். திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மேடையில் நேரடியாக சொன்னார். இதையே தான் நான் உங்களுக்கு பல முறை சொல்லிட்டு இருக்கேன். தமிழ்நாட்டில் இந்த திருட்டு திராவிட மாடலில் இருக்கிற அயோக்கிய பயலுங்க இந்த அளவுக்கு மக்கள் பணத்தை சூறையாடிட்டு இருக்காங்க. திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் என்ன சொல்றாரு? 6 லட்சம் கோடி இந்த 5 ஆண்டுகளில் ஊழல் செய்திருக்கிறது இந்த திமுக அரசுன்னு சொல்றார். எவ்வளவு? 6 லட்சம் கோடியை ஊழல் செய்திருக்கிறது இந்த திமுக அரசுன்னு சொல்றார். அது கம்மி, அது ஜாஸ்திங்க. அவ்வளோலாம் செஞ்சிருக்க மாட்டாங்க. ஒரு 4 லட்சம் கோடி இல்லை ஒரு 5 லட்சம் கோடி கூட செஞ்சிருப்பாங்க. ஆனால் 6 லட்சம் கோடியெல்லாம் அதிகங்க திரு அன்புமணி ராமதாஸ் சொல்றது அப்படின்னு நம்ம பேசலாம். தமிழ்நாட்டில் இவங்க வாங்கின கடன் மட்டுமே 5 லட்சம் கோடி. 5 லட்சம் கோடி இவங்க கடனே வாங்கிட்டாங்க. ஆனா கடனே 5 லட்சம் கோடி வாங்கியிருக்காங்கன்னா அப்ப இது மாநிலத்தினுடைய ஆண்டு வருமானம் எல்லாம் எங்க போச்சு? ஒரு ஆண்டுக்கு தமிழகத்தினுடைய வருமானம் என்பது 1.5 லட்சம் கோடி. அது இல்லாத 1 லட்சம் கோடி ஆண்டொன்றுக்கு சராசரியாக 1 லட்சம் கோடி கணக்குல இதுவரைக்கும் 5 லட்சம் கோடி வந்துட்டு நீங்க கடன் வாங்கியிருக்கீங்க. அப்போ இந்த பணமெல்லாம் எங்க போச்சு? இந்த பணமெல்லாம் எங்க போச்சு? இதைத்தான் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் 6 லட்சம் கோடி கொள்ளையே அடிச்சிருக்காங்கன்னு சொல்றாரு. ஆனா அது திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொன்னது பாதிங்க. அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொன்னது பாதி தான். மீதி தமிழ்நாட்டில் கனிம வளங்கள்ல மட்டுமே ஆண்டொன்றுக்கு 10 லட்சம் கோடிக்கு மேல ஒவ்வொரு அரசும் சுரண்டி திங்கிறாங்க. 10 லட்சம் கோடிக்கு மேல ஒவ்வொரு அரசும் கனிம வளத்துல மட்டும் சுரண்டி திங்கிறாங்க. ஏன் நான் சொல்றேன்னா, இந்த கல்குவாரி நடத்துறாங்க இல்லையா, இந்த கல்குவாரி நடத்துபவர்கள் மட்டுமே ஒவ்வொரு முறையும் தேர்தல் வந்தா, அந்த தேர்தல் நிதியாக ஆளும் கட்சியா இருந்தாலும் எதிர்கட்சியா இருந்தாலும் இந்த இரண்டு கட்சிக்கும் அந்த கட்சியை சார்ந்தவர்கள் இவர்கள் கட்டுகின்ற கப்பமே ஆயிரக்கணக்கான கோடி, ஆயிரக்கணக்கான கோடியே ஒவ்வொரு அரசியல் கட்சிக்கும் இந்த கல்குவாரியை நடத்துகிறவர்கள் நிதியாக கொடுக்கிறார்கள். ஏன் இவங்க இவ்வளவு நிதி கொடுக்கிறாங்க சொல்லுங்க? எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் ஒரு கட்சிக்கு தான் கொடுப்பாங்கன்னு சொல்ல முடியாதுங்க. ஆளும் கட்சிக்கு தான் கொடுப்பாங்க, எதிர்கட்சி கொடுக்க மாட்டாங்க. எதிர்கட்சிக்கு தான் கொடுப்பாங்க, ஆளும் கட்சிக்கு கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்ல முடியாது. இந்த கல்குவாரி கனிம வளங்களை சுரண்டி தின்னுகின்ற இந்த திருடர்கள் திராவிட திருடர்கள் தான் எல்லாமே. இந்த கல்குவாரியை நடத்துபவர்கள் அத்தனை பேருமே திராவிட திருடர்கள் தான், எவனும் வேற யாரும் கிடையாது. இப்போ பாமகவை சார்ந்தவன் யாரும் கல்குவாரி நடத்தல, நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவன் யாரும் கல்குவாரியை நடத்தல, மற்றவன் பிஜேபியை சார்ந்தவங்க யாரும் கல்குவாரி நடத்திட்டு இல்லை. காங்கிரஸை சார்ந்தவர்களும் திமுகவை சார்ந்தவர்களும் அதிமுகவை சார்ந்தவர்களும் தான் தமிழ்நாட்டில் 99 விழுக்காடு கல்குவாரிகளை நடத்துகிறார்கள். இந்த கல்குவாரி மூலமாக ஆண்டொன்றுக்கு பல லட்சம் கோடியை இவர்கள் சுரண்டி தின்னுகிறார்கள். அந்த கல்குவாரியை பொறுத்த வரைக்குங்க அரசுக்கு இவங்க கொடுக்கறது வெறும் 5 விழுக்காடுங்க. வெறும் 5 விழுக்காடு அரசுக்கு கொடுத்துட்டு 95 விழுக்காடை திருடி திங்கிறானுங்க திருட்டு பயலுங்க. அதனாலதான் இவர்களால் ஆயிரக்கணக்கான கோடிகளை அரசியல்வாதிகளுக்கு இவர்களை காப்பாற்றி கொள்வதற்காக அந்த கல்குவாரி மேல எந்த ஆக்ஷனும் எடுக்காமல் இருப்பதற்காக தேர்தல் நிதியாக ஆயிரக்கணக்கான கோடியை கொடுக்கறான்னா அப்ப அவன் சம்பாதிக்கிறது எவ்வளவு கோடி இருக்கும்னு நீங்க கணக்கு போட்டுக்குங்க. அவங்க சம்பாதிக்கிறது எத்தனை லட்சம் கோடி இவனுங்க சம்பாதிச்சா ஆயிரக்கணக்கான கோடியை நிதியா மட்டும் கொடுப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்க. இப்ப திமுக வந்துட்டு வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு அவர்கள் போட்டிருக்கின்ற பட்ஜெட்டு 25,000 கோடி. 25,000 கோடி வந்துட்டு தேர்தலுக்கு பட்ஜெட் போட்டிருக்காங்க. அந்த 25,000 கோடி அவங்க வீட்டில் இருக்கா அப்படின்னா அதெல்லாம் இருக்காது. அப்படியெல்லாம் வச்சுட்டு இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு முட்டாள்கள் கிடையாது அவங்க. ஏன்னா இவங்கெல்லாம் பரம்பரை திருடர்கள். புதுசா எவனா ஒருத்தன் திருடுனா அடுத்த நாள் பிடிச்சி போய் உள்ள போட்டுருவானுங்க. ஏன்னா இவனுங்க வந்துட்டு இந்த மாதிரி ஆட்களை பிடிச்சி உள்ள போட்டு எங்களை மாதிரி உத்தமர்கள் யாருமே இல்லைன்னு இவங்க காட்டிக்குவாங்க. அப்படிப்பட்ட முட்டாள் திருடர்கள் கிடையாது இந்த திராவிட திருடர்கள். புரியுதுங்களா? இவனுங்க ஆண்டாண்டு காலமாக பரம்பரை பரம்பரையாக திருடி தங்களை காப்பாற்றி கொள்வதற்கு ஒரு 20% வந்துட்டு மைனஸ்ல வச்சு வைப்பாங்க. அந்த மைனஸ்ல இருக்கிறது எல்லாமே தேர்தல் நிதி, வந்தவனுக்கு போனவனுக்கு இருக்கிறவனுக்கு எல்லாத்துக்கும் வாரி வழங்கி தன்னை ஒரு வள்ளல் போல காட்டிக் கொள்ளுவது. இவ்வளவுதான். தன்னை ஒரு வள்ளல் போல காட்டிக் கொள்வது. ஆனா 20% எந்த மூளைங்க, எந்த மூளை? தமிழ்நாட்டில் இந்த திராவிட கட்சி சார்ந்தவர்கள் எப்படி இந்த அளவுக்கு கோடி மேல புரளுகிறார்கள் என்றால் இப்படிதான். தமிழ்நாட்டில் வாக்களிக்கிற மக்கள் அப்பாவிங்க. நான் உண்மையிலேயே சொல்றேன், தமிழ்நாட்டில் வாக்களிக்கிற மக்கள் அப்பாவிகள். 1000 ரூபாய் சம்பாதிக்கிறான், 500 ரூபாயிலிருந்து 600 700 குடிச்சிடறான், முடிஞ்சு போச்சான் வாழ்க்கை அன்னைக்கு. இன்னைக்கு ஓட்டுக்கு 2000 கொடுப்பான், இல்லை 3000 கூட ஓட்டுக்கு கொடுப்பான். ஆனால் அது எத்தனை நாளைக்கு வாங்கி அன்றைக்கே டாஸ்மார்க்கில் கட்டிட்டு போயிடுவான். இந்த பக்கம் கொடுத்து இந்த பக்கம் அவனே வாங்கி போட்டுக்குவான், முடிஞ்சு போச்சு அவங்க கதை. இந்த மாதிரி தான் தமிழ்நாட்டில் இந்த திராவிட திருடர்களினுடைய வளர்ச்சி இருக்கு. அதனால தான் இவர்களை வீழ்த்த முடியறதில்லை தமிழ்நாட்டில். இப்போ நல்லா யோசிச்சு பாருங்களேன், 2026 இப்போ தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு. திமுக மண்ணை கவும் இந்த முறை. ஏன்னா திமுகவுக்கு மக்கள் மத்தியில் மிகப்பெரிய எதிர்ப்பு இருக்கு. திமுகவுக்கு மக்கள் மத்தியில் மிகப்பெரிய எதிர்ப்பு இருக்கு. திமுக வெற்றி பெற வாய்ப்பே இல்லை. ஆனா நீங்க வேணா பாருங்க, திமுக எதிர்கட்சியாக கூட அமரக்கூடாது என்பதுதான் இன்றைக்கு இருக்கின்ற மக்களின் மனநிலை. ஆனா திமுக அந்த நிலையை எப்படியாவது நாம் எட்டிவிட வேண்டும் என்பதற்காக அவங்க செய்ய போற அரசியல் சூழ்ச்சிகளை நீங்க பார்த்துட்டே இருங்க. எத்தனை சூழ்ச்சிகளை செய்ய போறாங்க, எத்தனை பிரச்சனைகள் உருவாக போகுது அரசியல் நெருங்க நெருங்கன்னு பாருங்க. ஏன்னா எல்லாத்தையுமே இவர்களே உருவாக்குவார்கள். இவர்கள் அவ்வளவு பெரிய சூழ்ச்சி மன்னர்கள். மக்கள் உஷாரா இருக்கணும், எச்சரிக்கையா இருக்கணும். யாரு மேல வேண்டும் என்றாலும் எந்த வீண் பழி வேண்டும் என்றாலும் சுமத்துவார்கள், விழு வீண் பழி. ஏன்னா இதை இவர்களே உருவாக்கி அப்பாவிகளை பலிகடாவாக்குவாங்க, எல்லாமே செய்வாங்க. காரணம் தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக, தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக யாரை வேண்டுமென்றாலும் பலியிடுவார்கள். திராவிட திருடர்கள் தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக யாரை வேண்டுமென்றாலும் பலியிடுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு கேடுகட்ட ஈனப்பிறவிகள் இந்த திராவிட எச்சைகள். இப்ப KN Nehru மேல வழக்கு தொடுக்க சொல்லி எத்தனை முறை இடி அழுத்தம் கொடுத்தோம், தொடுக்கல.
ஆனா நேற்று சென்னையில மேடையில திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மேடையில திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தமிழக அரசு எத்தனாயிரம் கோடி எந்தெந்த துறையில கொள்ளையடிச்சிருக்காங்கன்னு ஒரு பட்டியலை போட்டு மேடையில் பேசிட்டார். நகராட்சியில 2537 பேருக்கு வேலை கொடுத்ததுல 888 கோடி. கடந்த மாதம் ஒரே ஒரு துறையில பணியிட மாற்றம் கொடுப்பதற்காக மட்டுமே 366 கோடி ரூபாய் லஞ்சம் பெற்றிருக்கிறார் KN Nehru அப்படின்னு அண்ணாமலை ஒரு டியூட் போட்டிருந்தாரு. நான் அதை ஏற்கனவே கடந்த காணொலிகள்ல பேசியிருந்தேன். இதே செய்தியை திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நேற்று மேடையில பேசுகிறார் சென்னையில. நகராட்சித்துறை அமைச்சராக இருக்கின்ற KN Nehru மீது மட்டுமே ஒரு குற்றச்சாட்டு இல்லை. 888 கோடி, 2000 கோடி ஒரே துறையில பணியிட மாற்றத்திற்கு மட்டுமே 366 கோடினா இப்போ இந்த ஒரு மனுஷன் மேல மட்டுமே குறைந்தது 4000 கோடி ரூபாய் லஞ்சம் வாங்கி இருக்கிறதாக மட்டுமே குற்றச்சாட்டு வருது. இது மட்டும் இல்லை, அப்ப இந்த ஒரு துறையிலேயே இப்படி, இந்த ஒரு அமைச்சரே இப்படின்னா இன்னும் இருக்கின்ற அமைச்சர்கள்லாம் எத்தனை லட்சம் கோடிடா வாங்கினீங்க திருட்டு பயலுங்களே, நான் கேட்குறேன். ஏன்னா திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் எந்த விஷயத்தையுமே குத்து மதிப்பாக மேடையில் பேசிட்டு போயிட மாட்டார். அதற்கான புள்ளி விவரங்கள் தரவுகள் இருந்தால் மட்டுமே பேசுவார் அவர். தமிழ்நாட்டில் இந்த 5 ஆண்டுகளில் 6 லட்சம் கோடி ஊழல் மட்டுமே செய்திருக்கிறது திமுக கவர்மெண்ட்டுன்னு மேடையில் பிரதமர் முன்னாடியே போட்டு உடைச்சிட்டார். டாஸ்மார்க்கில் மட்டுமே 50,000 கோடி ஊழல் செஞ்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. டாஸ்மார்க்கில் மட்டுமே 50,000 கோடி ஊழல் செஞ்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. இதெல்லாம் எங்க போய் தீர்ப்பீங்க நீங்க? இதெல்லாம் எங்க போய் தீர்ப்பீங்க? இந்த திருட்டு பயல்களை எத்தனை நாளைக்கு நீங்க நடமாட விட்டு மீண்டும் அவங்களுக்கு ஓட்டு போட்டு மீண்டும் அவங்க கிட்ட அதிகாரத்தை கொடுக்க போறீங்களா? KN நேருவோ, செந்தில் பாலாஜியோ, பொன்முடியோ, துரைமுருகனோ, அனிதா ராதாகிருஷ்ணனோ, மூர்த்தியோ, இந்த அமைச்சர்கள் எல்லாம் மீண்டும் ஒரு முறை வெற்றி பெற்று சட்டமன்றத்துக்குள்ள எம்எல்ஏவா கூட போய் அவங்க உட்காரக்கூடாது. உட்கார்ந்தா அந்த சட்டமன்றம் உண்மையிலேயே சீர்கெட்டு போகும். சட்டமன்றத்திற்கென்று ஒரு மாண்பு இருக்கிறது. அந்த சட்டமன்றத்தில் மக்களுக்கானவர்கள் அமர்ந்து மக்களின் பிரச்சனைகளை விவாதிக்க வேண்டிய இடம் சட்டமன்றம். ஆனால் இப்போ சட்டமன்றம் அப்படியா இருக்கு? தமிழ்நாடு சட்டமன்றம் அப்படியா இருக்கு? பொய்யர்கள் கூடாரமாகவும் திருடர்களின் கூடாரமாகவும் இருக்கிறது தமிழக சட்டமன்றம். வெக்கக்கேடு, வெக்கக்கேடு. KN நேருவுக்கு ஸ்கெட்ச் போட்டிருக்காங்க. வருகின்ற 28ஆம் தேதி வரைக்கும் தமிழக டிஜிபி அவர்கள் நேரம் கேட்டு இருப்பதாக சொல்லப்படுகிறது நீதிமன்றத்தில். 28ஆம் தேதிக்கு உள்ள KN Nehru மேல வழக்கு தொடுக்கல, எஃப்ஐஆர் போடல அப்படின்னா உச்ச நீதிமன்றத்தின் மூலமாக இடியே உள்ள நுழைஞ்சு KN நேருவை தூக்கிறதுக்கு திட்டம் போட்டிருக்கிறது தான் நமக்கு கிடைத்த தகவல். என்ன நடக்க போகிறது என்பதை நம்ம இன்னும் ஒரு 5 நாட்களுக்கு பொறுத்திருந்தா என்ன சம்பவங்கள் அரங்கேற போகிறது என்பதை பார்த்துருவோம். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.